Welcome to Suryakrishna maths. மீச்சிறு பொது மடங்கு. இப்போ எடுத்துக்காட்டு 3இல் 12. இப்போ இந்த சம்ம கவனிங்க. X 8 x 4 y squared 48 x squared y 4. இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? மீச்சிமா காண்க. மீச்சிமா காண போகிறோம். இப்போ இதுக்கு தீர்வு என்ன கண்டுபிடிக்கணும்? இப்போ முதல்ல இப்போ எக்ஸ் 4 ஒய் ஸ்கொயர்டுடைய கொவிஷியன்ட் 8. இப்போ இதனுடைய கொவிஷியன்ட் 48. இப்போ முதல்ல கொவிஷியன்ட்டுடைய மீச்சிமா கண்டுபிடிக்க போகிறோம். 8க்கும் 48க்கும் மீச்சிமா கண்டுபிடிக்கணும். அல்லது கெழுன்னு கூட எழுதிக்கலாம். தமிழில் கெழு, இங்கிலீஷில் கொவிஷியன்ட். கெழுக்களின் மீச்சிமா இப்போ 8க்கும் 48க்கும் கண்டுபிடிக்கணும். இப்போ அதை நம்ம வகுக்க போகிறோம். 8 48க்கு மீச்சிமா கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ரெண்டால வகுப்போம். ரெண்டு ரெட்டப்படை தானே, அப்போ ரெண்டால வகுப்போம். 8 ரெண்டால வகுக்கும்போது 4 2 8. இப்போ 4 ரெண்டால வகுக்கும்போது 2 2 4, 4 2 8. அடுத்து 4 ரெண்டால வகுப்போம். 2 2 4, ஓ 2 2, 2 2 4. அடுத்து 2, ஓ 2 2, 6 2 12. இப்போ இங்கே 1 6 இருக்குது. இப்போ இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இது பூரா இங்கே எடுத்து எழுதணும். 2 இன்ட்டு 2 2. இப்போ 8க்கும் 48க்கும் ஈக்குவல் 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 1 இன்ட்டு 6. இப்போ இதெல்லாம் நம்ம பெருக்கணும். 2 2 4, 4 2 8, 6 8 48. அப்போ 8க்கும் 48க்கும் மீச்சிமா 48. இப்போ நம்ம கெழுக்கு நம்ம மீச்சிமா கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ மாறியினுடைய கெழு நம்ம கண்டுபிடிக்கணும். X 4 y squared comma x squared y 4. இப்போ இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? மீச்சிமா கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ மீச்சிமானா நம்ம என்ன செய்வோம்? இருக்கிறதுல நம்ம பெரிய நம்பர் தான் நம்ம மீச்சிமா. இப்போ எக்ஸ் 4 இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ இதில் எது பெரிய அடுக்கு? 4 அடுக்கு தான் பெருசு. அப்போ எக்ஸினுடைய அடுக்கு 4, இதுதான் பெருசு, அதை எழுதணும். அடுத்து இங்கே பாருங்க, இந்த மாறியினுடைய அடுக்கு 2 இருக்குது, ஒய்யோட அடுக்கு 2, இங்கே ஒய்யோட அடுக்கு 4 இருக்குது. இது எது பெரியது? ஒய்யோட அடுக்கு 4 தான் பெரியது. அப்போ ஒய்யின் அடுக்கு 4, பெரியதை தான் எடுத்து எழுதணும் மீச்சிமா. இப்போ இதனுடைய மீச்சிமா, இந்த மாறியினுடைய மீச்சிமா என்னது? X4 Y 4. அப்போ 8 48ஓட இப்போ நம்ம கணக்கு எழுத போகிறோம். தீர்வு ஆன்சர் என்ன எழுத போகிறோம்? 8 x 4 y 2 comma 48 x 2 y 4. இதனுடைய நம்ம மதிப்பு தீர்வு எழுத போகிறோம். ஆன்சர் இப்போ 8க்கு 48க்கும் நம்ம மீச்சிமா என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? 48 மீச்சிமா. அது மாதிரி இந்த மாறியினுடைய மீச்சிமா என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? X 4 y 4. இதான் இந்த சம்மோட answer. Welcome to Suryakrishna maths. இப்போ ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். முதல் கணக்கு பார்த்துட்டு இது ரெண்டாவது கணக்கு. 5x minus 10 5x squared minus 20 மீச்சிமா காண்க. இப்போ இந்த ரெண்டுடைய கோவைக்கு நம்ம மீச்சிமா கண்டுபிடிக்க போகிறோம். இது வந்து மாறி, இது கெழு. இப்போ இதை முதல்ல நம்ம எடுத்து எழுதிக்கிடுவோம். 5x minus 10. இப்போ இதுக்கு மீச்சிமா நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ 10 5 இருக்கு. அப்போ இது ஐந்தின் மடங்கா இருக்கு. அப்போ ஐந்தின் மடங்கா இருக்கனால 5 வெளியே எடுத்துக்கும். அப்போ பிராக்கெட் போடுறோம். 5 எக்ஸை எக்ஸால் பெருக்குன்னா 5x வந்துடும். இங்கே மைனஸ் இருக்கு, அப்போ மைனஸ். இப்போ 10 இருக்கு. 10 5ல் எத்தனை தடவை போகும்? 2. இதான் இப்போ 5x minus 10 ஐந்தின் மடங்கா இருக்கனால 5ஆல் வகுத்து போட்டோம். இதுதான் மீச்சிமா, இதோட மீச்சிமா. அடுத்து இந்த கோவை எடுத்து எழுதுவோம். 5x square minus 20. இது எப்படி இருக்கு பாருங்க, அஞ்சோட மடங்கா இருக்கு. 5 20 இருக்கு. அப்ப இதையும் நம்ம அஞ்சால வகுக்கலாம். அஞ்சை வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்துட்டு இப்போ எக்ஸ் ஸ்கொயர்டை உள்ள போடுறோம். எக்ஸ் ஸ்கொயர்டு இங்க என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு. இங்க பிளஸ் இருக்கு. பிளஸ் அஞ்சால நம்ம 20 அப்போ என்ன செய்யணும்? மைனஸ் நாலஞ்சா 20. இதையும் பெருக்கினா இது வரணும். இதை இதால வகுக்கணும். பிராக்கெட் வந்தாலே பிராக்கெட்டில் உள்ளதை இதால பெருக்கணும். நம்ம விடை கூட நம்ம சரி பார்க்கலாம். 5 எக்ஸ் ஸ்கொயர்டு பெருக்கினா 5x squared, ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கினா மைனஸ், நாலஞ்சா 20 வந்துருச்சா? இந்த இப்போ திருப்பி இன்னொன்று கேளுங்க. அடுத்த ஸ்டெப்பு. இப்போ இது எக்ஸ் ஸ்கொயர்டு 4 இருக்கு. அப்போ நம்ம இதையும் நம்ம பிரிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர்டை வந்து என்ன செய்யணும்? X plus 2 x minus 2. ஏன் மைனஸ் 2 போட்டிருக்கோம்? இப்போ எக்ஸ் ஸ்கொயர்டை எக்ஸ் இன்ட்டு எக்ஸையும் பெருக்கினா எக்ஸ் ஸ்கொயர்டு, ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கினா மைனஸ், ரெண்டு ரெண்டா நாலு. அதனால இதை நம்ம விரிச்சு எழுதியிருக்கோம் மீச்சிமா கண்டுபிடிக்க. மீச்சிமா இப்போ கவனிங்க. இப்போ இந்த 5x square minus 20க்கு மீச்சிமா 5x plus 2 x minus 2 வந்திருக்கு. இங்கே 5x minus 10க்கு 5x by 2 மீச்சிமா வந்திருக்கு. இப்போ அந்த ரெண்டுக்கும் பொதுவானதை நம்ம எடுக்கக்கூடாது, எல்லாத்தையும் தான் சேர்த்து எழுதணும். மீச்சிமாவுக்கு பெரிய எண்களாக தான் எழுதுவோம். அப்போ எல்லாம் சேர்த்து எழுதும்போது இதுதான் ஆன்சர். தீர்வு. நம்ம மீச்சிமாவுக்கு எப்பயுமே பெரிய எண்கள் எல்லாம் எழுதணும், எடுத்து எழுதணும். இப்போ இந்த கணக்கு எழுதிக்கிறோம். 5x minus 10 கமா 5 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 20. இதோட மீச்சிமா equal to answer 5 x plus 2 x minus 2. இதான் இதோட ஆன்சர். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களிடம் எடுத்து கூறுங்கள்.